இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு என்னோட அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய நாள் தியானத்துக்காக தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் சங்கீதங்களின் புஸ்தகம் ஐந்தாவது சங்கீதம் மூன்றாவது வசனம். கர்த்தாவே, காலையிலே என் சத்தத்தை கேட்டருளுவீர், காலையிலே உமக்கு நேரே வந்து ஆயத்தமாகி காத்திருப்பேன் என்று சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்லுகிறான். காலையிலே என் சத்தத்தை கேட்டருளுவீர். அது என்ன சத்தம்? அது துதியின் சத்தம். என் இருதயம் ஆயத்தமாக இருக்கிறது கர்த்தாவே, என் இருதயம் ஆயத்தமாக இருக்கிறது, உம்மை பாடி கீர்த்தனம் பண்ணுவேன் என்று சங்கீதம் ஐம்பத்தி ஏழில் சொல்லப்பட்டிருக்கிறது. என் மகிமையே விழி, வீணையே சுரமண்டலமே விழியுங்கள், அதிகாலையில் விழித்துக் கொள்வேன் என்று சொல்லுகிறான். நான் ஆயத்தமாகி காத்திருப்பேன். எதற்காக காத்திருக்கிறான்? தன்னுடைய விண்ணப்பங்களை, வேண்டுதல்களை, தேவைகளை தேவனிடம் சொல்வதற்காக. காலையிலே தேவனிடத்திலிருந்து அந்தந்த நாளுக்கு வேண்டிய கிருபைகளை, பலனை, ஆசீர்வாதத்தை, ஆலோசனை பெற்றுக்கொள்வதற்காக காலமே அவன் வேண்டுதல் செய்கிறான். நான் காலையிலே ஆயத்தமாகி உமக்கு காத்திருப்பேன். இப்பொழுது எதற்காக காத்திருக்கிறேன் என்று சொல்லுகிறான். தேவனிடத்திலிருந்து பதிலை பெற்றுக்கொள்வதற்காக, தன்னுடைய விண்ணப்பத்திற்கான பதிலை பெற்றுக்கொள்வதற்காக தேவனிடத்திலிருந்து வேண்டிய வார்த்தைகள், கட்டளைகள், ஆலோசனைகளை அவன் பெற்றுக்கொள்ளும்படியாக கர்த்தருடைய சமூகத்திலே ஆயத்தத்தோடு அவன் காத்திருக்கிறான். யாத்திராகமம் முப்பத்தி நான்காம் அதிகாரத்தில், விடியற்காலத்தில் நீ ஆயத்தமாகி சீனாய் மலையில் ஏறி அங்கே மலையின் உச்சியில் காலமே என் சமூகத்தில் வந்து நில் என்று தேவனாகிய கர்த்தர் மோசேயிடம் சொன்னார். மோசே உடைத்து போட்ட அந்த இரண்டு கற்பலகைகளை திரும்பவுமாக பெற்றுக்கொள்வதற்காக கர்த்தர் ஆயத்தமாகி வந்து காத்திருக்கும்படி சொன்னார். கர்த்தரிடத்திலிருந்து வார்த்தைகளை பெற்றுக்கொள்ள நாம் ஆயத்தத்தோடு காத்திருக்க வேண்டியது அவசியம். இளைப்படைந்தவனுக்கு சமயத்திற்கேற்ற வார்த்தை நான் சொல்ல அறியும்படிக்கு கர்த்தராகிய தேவன் காலைதோறும் என்னை எழுப்பி கற்றுக்கொள்ளுகிறவர்கள் கேட்கிறது போல நான் கேட்கும்படி என் செவியை கவனிக்கச் செய்து கல்விமானின் நாவை எனக்கு தந்தருளினார் என்று ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. தாவீதை போல நாமும் தேவனுடைய சமூகத்திலே ஆயத்தத்தோடு வந்து நம்முடைய துதிகளையும் நன்றி பலிகளையும் ஏறெடுத்து நம்முடைய விண்ணப்பங்களையும் வேண்டுதல்களையும் தேவனுடைய சமூகத்திலே நாம் சொல்லும்போது கர்த்தர் நமக்கு செவி கொடுத்து நாம் செய்ய வேண்டிய காரியங்களை நமக்கு அறிவிக்கிற தேவனாக, நம்மை ஆற்றி தேற்றுகிற தேவனாக, ஆலோசனை கொடுக்கிற கர்த்தராக இருக்கிறார். ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, எங்களை படைத்தவரே, எங்களுக்காக ஜீவனை கொடுத்து எங்களை மீட்டு கொண்டவரே, தாவீதை போல அதிகாலமே நாங்கள் எழுந்து ஆயத்தமாகி எங்களுடைய துதி பலிகளையும் ஸ்தோத்திர பலிகளையும் ஏறெடுத்து அந்தந்த நாளுக்கு வேண்டிய கிருபைகளையும் பலத்தையும் பெற்றுக்கொள்ளத்தக்கதான கிருபை தரும்படியாக ஜெபிக்கிறோம். எங்களுக்கு வேண்டிய ஆலோசனைகளையும் நாங்கள் மற்றவர்களுக்கு சொல்ல வேண்டிய வார்த்தைகளையும் எங்களுக்கு நீர் அருளி செய்யும்படிக்காக எங்கள் ஒவ்வொருவரையும் உம்முடைய கரங்களுக்குள்ளாக அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.